தமிழ் சின்னத்திரையில் பாசமலர், சின்னத்தம்பி என சில சீரியல்களில் நடித்து மிகவும் பிரபலமானவர் பவானி. இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அமீருடன் சேர்த்து பேசப்பட்டார். நிகழ்ச்சியில் எதுவும் இல்லை என்று கூறி வந்த இவர்கள் வெளியே வந்த பின் காதலிக்க தொடங்கியுள்ளார்கள். தற்போது லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் இருந்து வரும் இவர்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள். திருமணம் பற்றி அறிவித்த கையோடு பவானி ஒரு பேட்டி கொடுத்துள்ளார். அதில் அவர், என்னை நேசிப்பவர்களுக்கு நான் அதிகமான அன்பை கொடுப்பேன். என்னை பற்றி யோசிப்பதை விட அவர்களுக்காக யோசித்து நிறைய விஷயங்கள் செய்வேன். எனது முன்னாள் கணவர் தற்கொலை செய்து கொண்டதை குறிப்பிட்டு நான் தான் அவரை கொலை செய்தேன் என்றெல்லாம் கமெண்ட் செய்தார்கள். அதற்கு விளக்கம் கொடுக்க நினைத்தது இல்லை. காரணம், அது கடந்து சென்றுவிடும் என்று எனக்கு தெரியும். இப்போது நான் அமீருடன் இருக்கும்போது கூட அடுத்ததாக அமீரை கொலை செய்ய போகிறீர்களா என்று கேட்கிறார்கள். எனது முன்னாள் கணவரும் நானும் எத்தனை வருடங்கள் காதலித்தோம், எந்த மாதிரி அன்பை வெளிப்படுத்தி கொண்டோம் என யாருக்கும் தெரியாது. இது போன்ற விஷயங்களை நான் பேசும்போது எனக்கு அழுகை வந்துவிடும். பொதுவெளியில் நான் அழாமல் இருக்கலாம், ஆனால் தனியாக சென்று அழுதுவிட்டு தான் வருவேன் என எமோஷனலாக பேசியுள்ளார்.